அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு புதிய நாளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். எனவே இன்றைய நாளையும் எங்களுடைய கைகளில் கிடைக்கப்பட்டிருக்கின்ற நாளிதழ்களில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலாவதாக ஒருவன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளாக, சட்டத்தை நிலைநாட்டுவதில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சி, சட்டமா அதிபரிடம் ஜனாதிபதி எடுத்துரைப்பு, 100 நாட்கள் கடந்தும் வழக்கு விசாரணைகள் மந்தகதி என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சட்டமா அதிபர் உள்ளிட்ட சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக செயற்படும் அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும் எனவும், அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் எனவும், மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி anurakumaradissanayake இதன்போது தெரிவித்திருக்கிறார். அவ்வாறு மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயற்படாது என்றும், சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சி அடைந்துள்ளதோடு அதனை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தியுள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவரத்ன, சட்டமா அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார்கள். அரசுக்கு ஏற்பட்டுள்ள நிர்பந்தம் இலங்கையின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவாகி 100 நாட்கள் மேலாகும் நிலையில் பல முக்கியமான வழக்கு விசாரணைகள் துரிதப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஜனாதிபதிக்கு ஏற்பட்டுள்ளது. கொள்ளையர்களை விரைவாக பிடிக்க வேண்டும் என்ற அழுத்தம் ஜனாதிபதியின் மீது அதிகரித்து வருவதாகவும், தாமதங்களுக்கு அதிகாரிகளை குறை கூறும் போக்கை காணக்கூடியதாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் குற்றவியல் வழக்குகளின் முழுமையாக விசாரணைகள் நிறைவு செய்யாமல் போலீசாரினால் விசாரணையின் சில பகுதிகளின் அறிக்கைகளை மாத்திரம் அனுப்பப்படும் போது அப்படியான வழக்குகள் அல்லது குற்றச்சாட்டுகளை மீண்டும் விசாரிக்கப் போவதில்லை என சட்டம் அதிபர் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. உயர்மட்டத்தில் எழும் குற்றச்சாட்டுக்கு தொடர்பான விசாரணைகளின் போது போதிய அரச சட்டத்தரணிகள் இல்லாத காரணத்தினால் தாங்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளை அடுத்து சட்டம் அதிபர் திணைக்களம் அப்படியான வழக்குகளின் விசாரணைகளை முன்னெடுப்பது இல்லை என்ற தீர்மானத்துக்கு வந்துள்ளது. அதிலும் முக்கியமான தீர்மானமான பல வழக்குகளில் போலீஸ் விசாரணைகள் முழுமையாக நிறைவடையாத காரணங்களினால் தம்மால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் வழக்குகளை முன்னெடுத்து செல்ல முடியவில்லை எனவும் அந்த திணைக்களம் மேலதிகமாக குறிப்பிட்டுள்ளது. ஊழலுக்கு எதிரான சர்வதேச தினத்தையொட்டி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய ஜனாதிபதி, நீதிமன்றங்களின் வழக்குகளை பதிவு செய்வதில் சட்டம் அதிபர் திணைக்களத்தின் தாமதங்கள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். ஆவண கோப்புகளை சட்டம் அதிபர் திணைக்களம் 7 ஆண்டுகள் வரையில் பூட்டி வைத்திருக்கும் சாத்தியங்கள் காணப்படுகின்றன. சில வழக்குகளில் அவை பதிவு செய்யப்பட்ட நாளுக்கு பின்னர் தூசு தட்டாமல் அப்படியே வைத்திருந்து காலம் கடத்தும் நீர்த்து போகச் செய்யப்படுகின்றன என ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். வழக்கு விசாரணைகள் தாமதமாவதில் போலீசாரின் வகிபாகம் குறித்து தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாகவே கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7 வழக்குகளின் விசாரணைகளை விரைவில் நிறைவுக்கு கொண்டு வருமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அப்போதைய பதில் போலீஸ் மா அதிபருக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். இதில் பிணைமுறை பத்திர ஊழல், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆகியவையும் உள்ளடக்கப்பட்டிருப்பதாகவும் மேலதிகமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எனவே ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற மேலதிக செய்திகளாக மற்றுமொரு பரீட்சை வினாத்தாள் கசிந்தது என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. வடமத்திய மாகாணத்தில் தரம் 11 தவணை பரீட்சைக்கான சிங்கள இலக்கிய வினாத்தாள் சமூக வலைதளங்களில் ஊடாக வெளியிடப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நேற்று நடைபெறவிருந்த இறுதி பரீட்சை பிற்போடப்பட்டதாக வடமத்திய மாகாண கல்வி மற்றும் முதலமைச்சரின் அமைச்சின் செயலாளர் ஸ்ரீமவன் தர்மசேன தெரிவித்தார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. வடக்கு கிழக்கு மாகாண சபைகள் தயங்குவது ஏன் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ள தேசிய பாடசாலைகளில் கடமையாற்றும் ஆரம்ப கல்வி ஆசிரியர்களை வடக்கு கிழக்கு மாகாண பாடசாலைகளுக்கு இடமாற்றம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் அமால் எதிரசூரிய தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாண தேசிய பாடசாலைகளில் ஆரம்ப வகுப்புகளுக்கான தரம் 1 தொடக்கம் 5 வரையிலான வகுப்புகள் இல்லாமலாக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வகுப்புகள் இல்லாமல் ஆக்கப்பட்டமை காரணமாக அந்த வகுப்புகளில் ஆரம்ப கல்வியை கற்பித்த சுமார் 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கற்பதற்குரிய பாடங்கள் இன்றி கடமையாற்றி வருகின்றனர். அவ்வாறான ஆசிரியர்களை மாகாண பாடசாலைகளில் ஆரம்ப கல்வி பாட வெற்றிடங்களுக்கு இடமாற்றம் செய்வதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அது பற்றி வடக்கு கிழக்கு மாகாண பொதுச்சேவைகள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்த போதும் அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கான மாகாண கல்வி அமைச்சுக்கு தயாராக இல்லை என கல்வி அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அரசியல் தவறுகளை மூடிமறைக்கவே மாஃபியா பட்டம், அரிசி ஆலை உரிமையாளர் டட்லி ஸ்ரீசேன என்கின்ற மற்றும் ஒரு செய்தி காணப்படுகிறது. திறமையற்ற அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகளின் தவறான செயற்பாடுகளை மூடி மறைக்க தன்னை போன்ற சுய முயற்சியில் முன்னேறியவர்கள் மீது பல கதைகள் கட்டப்பட்டுள்ளதாக அரளிய அரிசி ஆலையின் உரிமையாளர் டட்லி ஸ்ரீசேன தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி காணப்படுகிறது. சமூக ஊடகத்தில் பதிவொன்றை இட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த பதிவில் திறமையற்ற அரசியல்வாதிகளின் மற்றும் அரசு அதிகாரிகளின் தவறுகளை மறைக்க எங்களை போன்ற சுய முயற்சியில் முன்னேறியவர்கள் மீது பல கதைகள் புனையப்பட்டுள்ளன. உலகிலேயே பெரிய பெரிய அரிசி சேமித்து வரும் வசதி கொண்ட அரிசி ஆலையை நாட்டுக்கு கொடுத்துள்ள மீது அரிசி மாஃபியா என்ற முத்திரை ஒட்டியுள்ளார்கள்.
ஆனால் இன்று போல் நாளையும் நாட்டிற்காக உழைப்பேன், நாட்டுக்காக முதலீடு செய்வேன். ஏனெனில் நானும் எனது மக்கள் எனது மகன். ஆனால் இன்று போல் நாளையும் நாட்டிற்காக உழைப்பேன், நாட்டுக்காக முதலீடு செய்வேன். ஏனெனில் நானும் எனது மகனும் திமிரித்த உள்ளிட்ட குழுவினருக்காகவும் இந்த நாட்டுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உண்மையான ஆசை இன்னும் இருக்கிறது என்று அவர் தன்னுடைய சமூக வலைதள பதவியில் குறிப்பிட்டுள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. சிவப்பு பச்சைக்கு தட்டுப்பாடு, இந்திய அரசுக்கு மக்கள் தயக்கம் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் தற்போது சிவப்பு பச்சை அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் தீர்மானத்தின்படி இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் சிவப்பு பச்சை அரிசியை கொள்வனவு செய்வதில் மக்கள் தயக்கம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டின் பல பிரதேசங்களில் அரசாங்க கட்டுப்பாட்டு விலையில் சிவப்பு பச்சை அரிசி விற்பனை நேற்று இடம்பெற்றது. அதன்படி ஒரு கிலோ 220 ரூபாய் என்கின்ற அடிப்படையில் 5 கிலோ அரிசியை நபர் ஒருவருக்கு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றன. நாடாளுமன்ற முதல் அமர்வின் தேநீர் விருந்துக்கான செலவு எவ்வளவு என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் பின்னர் நடத்தப்பட்ட தேநீர் விருந்தின் உண்மையான செலவு என்ற தலைப்பில் கடந்த டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி சிங்கள பத்திரிகை ஒன்றில் வெளியான செய்தி தொடர்பில் நாடாளுமன்றம் விளக்கம் அளித்துள்ளது. நாடாளுமன்ற செலவுகள் தலைப்பின் கீழ் சம்பிரதாயபூர்வமாக நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் மற்றும் தேநீர் விருந்துபசாரத்துக்காக 9வது நாடாளுமன்றத்தின் முதலாவது நாள் அமர்வில் 2,87,340 ரூபாயும், 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது நாள் அமர்வின் பின்னர் நடத்தப்பட்ட தேநீர் விருந்து உபசாரத்திற்கு 3,39,628 ரூபாவும் செலவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 9வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பம் 2020ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 20ஆம் தேதியும், 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்ப தேதி 2024ஆம் ஆண்டு 11வது மாதம் 21ஆம் தேதியும் நடைபெற்றன. இதற்கமைய 9வது நாடாளுமன்றம் மற்றும் 10வது நாடாளுமன்றத்தின் முதல் நாள் அமர்வின் பின்னர் நடத்தப்பட்ட தேநீர் விருந்து உபசாரங்களுக்கான செலவுகள் சில காரணங்களினால் வேறுபடுவதாக நாடாளுமன்றம் தெரிவித்துள்ளது. 9வது மற்றும் 10வது நாடாளுமன்றங்களின் முதல் நாள் அமர்வுகளுக்கிடையில் 4 வருட கால இடைவெளி காணப்படுவதாகவும், இக்கால இடைவெளியில் சந்தையில் ஏற்பட்ட விலை ஏற்ற இறக்கங்கள், விருந்து உபசாரத்துக்கான செலவுகள் உள்ளிட்ட ஏனைய செலவினங்கள் அதிகரிப்பதற்கு பிரதான காரணமாக அமைந்துள்ளன என்று நாடாளுமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட பொருளாதார பின்னடைவினால் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் அதிகரித்தமை, உணவுப் பொருட்களை தயாரிப்பதற்கான செலவுகள் 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டில் அண்ணளவாக 100% அதிகரித்துள்ளன என்பதை தெரிவிக்க விரும்புவதாகவும் நாடாளுமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமின்றி ராஜதந்திரிகள், அமைச்சுக்களின் செயலாளர்கள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள், அழைக்கப்பட்ட விருந்தினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உத்தியோகத்தர் உள்ளிட்ட அரச உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புவதாக நாடாளுமன்றம் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அமெரிக்க கடற்பகுதியில் எண்ணெய் அகழ்வுக்கு தடை, அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. அமெரிக்காவின் பெரும்பாலான கடற்கரையோரங்களில் எண்ணெய் மற்றும் எரிவாயு அகழ்வுக்கு தடை விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். பைடன் அறிவித்த தடையானது முழு அட்லாண்டிக் கடற்கரை மற்றும் மெக்சிகோவின் கிழக்கு வளைகுடாவையும் அதேபோல் கலிபோர்னியா, ஒரிகான் மற்றும் வாஷிங்டன் மற்றும் அலஸ்காவில் உள்ள பெருங்கடலில் ஒரு பகுதியும் பசிபிக் கடற்கரையும் உள்ளடக்கியுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. Clean Srilanka திட்டம் நிபந்தனையுடன் ஆதரவளிக்க எதிர்க்கட்சி முடிவு என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் Clean Srilanka முயற்சிக்கு நிபந்தனையுடன் ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த முயற்சிகள் நல்லது என்றும் இலங்கைக்கு தேவையானது என்றும் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். இதன்படி நடைபாதை வியாபாரிகள் அகற்றப்படாவிட்டால் ஐக்கிய மக்கள் சக்தி இந்த முயற்சியை ஆதரிக்க தயாராக இருப்பதாக அவர் ஞாயிற்றுக்கிழமை செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். சட்டவிரோத வியாபாரிகள் அகற்றப்பட வேண்டும் என்றும் வாகனங்களில் சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட பாகங்களும் அகற்றப்பட வேண்டும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அங்கீகரிக்கப்படாத பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்கள், குறிப்பாக பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க போலீசார் ஏற்கனவே ஒரு திட்டத்தை தொடங்கியுள்ளார்கள். ஜனாதிபதி anurakumaradissanayake சமீபத்தில் ஜனாதிபதி செயலகத்தில் Clean Srilanka முயற்சியை தொடங்கி வைத்தார். முன்னாள் இலங்கை கிரிக்கெட் வீரர்களான குமார் சங்கக்காரா மற்றும் மகள ஜாவர்தன் ஆகியோர் இந்த முயற்சிக்கு ஏற்கனவே ஆதரவை வழங்கியுள்ளார்கள். இந்த சரியான முயற்சியில் பங்கேற்க ஜனாதிபதி தம்மை அழைத்ததாக சங்கக்காரா தெரிவித்தார். இந்த திட்டம் விரிவானதும் என்றும் அரசாங்கத்தினால் மட்டுமே செயல்படுத்த முடியும் என்றும் அவர் மேலதிகமாக குறிப்பிட்டுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அச்சு ஊடக விருது வழங்கும் விழா 5 மூத்த ஊடகர்களுக்கு இன்று சாதனையாளர் விருது என்கிற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. சீனாவில் பரவி வரும் ஒரு வைரஸ் தொற்று நோயா, பேராசிரியர் சந்திம ஜீவந்தர விளக்கம் என்கிற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. சீனாவில் பரவி வருகின்ற HMPV எனப்படும் மனித மெட்டாப் நியூமோ வைரஸ் ஒரு தொற்று நோய் அல்ல, அதேவேளை புதிய வைரஸும் அல்ல. 2001ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வைரஸ் குளிர்காலத்தில் சுவாச நோய்களை ஏற்படுத்துவதாகும் என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரணு உயிரியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜீவந்தர தெரிவித்துள்ளார் என்கின்றதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எலிக்காய்ச்சல் நோயால் கிளிநொச்சியில் இருவர் பலி. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் த வினோதன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கிளிநொச்சியின் முழங்காவில் மற்றும் கண்டாவளை பகுதிகளில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளார்கள்.
காய்ச்சல் ஏற்பட்டாலோ அல்லது தசை நோ, கண் சிவத்தல், சுவாச பிரச்சனைகள் போன்றவை காணப்பட்டாலோ உடனடியாக வைத்திய பரிசோதனை செய்து கொள்ளுமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதைவிட தற்போதைய பனியுடனான காலநிலையால் சளி அதிகரித்து நிமோனியா போன்ற காய்ச்சலும் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனை மழையுடனான காலநிலையை தொடர்ந்து டெங்கு நோயின் தாக்கமும் அதிகரித்து வருவதாகவும் அவர் மேலதிகமாக குறிப்பிட்டுள்ளார். எனவே இவைதான் இன்று நாளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும், சட்டமாதிபர் திணைக்களத்தின் பொறுப்பு என ஜனாதிபதி வலியுறுத்து என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய தினகரன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. அதே பக்கத்தில் அரசியல் பழிவாங்கல் நோக்கில் போலீஸ் விசாரணைகள் நடத்தப்பட மாட்டாது என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. போலீஸ் திணைக்களத்தால் நடத்தப்படும் எந்த ஒரு விசாரணைகளும் தவறான முறையிலேயோ அல்லது அரசியல் பழிவாங்கல் நோக்கில் போலீஸ் விசாரணைகள் நடத்தப்பட மாட்டாது என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. முல்லைத்தீவு கடலில் மீட்கப்பட்டோர் உண்மையான அகதிகளா கண்டறிய விசாரணைகள் ஆரம்பம் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. முல்லைத்தீவு கடற்பிரதேசத்தில் வந்தடைந்த மியான்மர் அகதிகள் உண்மையான அகதிகளா என்பதை கண்டறிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மியான்மர் படகில் காணப்பட்ட 12 ஊழியர்கள் தற்போது விசாரணைகளுக்காக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் 103 பேர் முல்லைத்தீவு விமான படைத்தளத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் அங்கு அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு அது தடுப்பு மையமாகவும் அண்மையில் அறிவிக்கப்பட்டதாகவும் மேலதிகமாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வேலைவாய்ப்பு மோசடிகள் மனுஷவிடம் வாக்குமூலம் பெறவுள்ளதாக அறிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்கும் போது இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிடம் வாக்குமூலம் பெறப்படவுள்ளதாக விசாரணை குழு தெரிவிக்கின்றது. எதிர்கால விசாரணைகளில் வெளிவரும் தகவல்களின் அடிப்படையில் இது தொடர்பிலான வாக்குமூலம் பெறப்படும் எனவும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற போலீஸ் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி 4 நாள் பயணமாக சீனாவுக்கு விஜயமாகின்றார் என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் போலீஸ் வெற்றிடங்களுக்கு தமிழரை நியமிப்பதற்கு தீர்மானம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கு விசேட வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் உள்ள போலீஸ் வெற்றிடங்களை தமிழ் போலீசாரை வைத்து நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. ராஜதந்திர விவகாரங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தால் விசேட சுற்றறிக்கை வெளியீடு என்கின்ற மற்றொரு செய்தி காணப்படுகின்றது. அரச காணிகள் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ள நடவடிக்கை என்பதாக இன்னும் ஒரு செய்தியும், காணி சீர்திருத்த ஆணைக்குழுவினால் 2015ஆம் ஆண்டு பல்வேறு தேவைகளுக்காக வழங்கப்பட்டுள்ள காணிகள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுனில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள காணிகளை அடையாளம் கண்டு அது தொடர்பிலான விசாரணைகளின் பின்னர் தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலதிகமாக தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இளைஞர் விளையாட்டுத்துறை வளர்ச்சிக்கு இந்தியா ஒத்துழைப்பு, இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உறுதி என்கின்ற மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. புதிய ஆண்டின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு இன்று என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகள் அனைத்தும் ஒழிக்கப்படும், அமைச்சர் இரா சந்திரசேகர் தெரிவிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகிறது. எனவே இவைதான் இன்று நாளை பொறுத்த வரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே இன்று நாளை பொறுத்த வரைக்கும் ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியில் ஒருவன் மற்றும் தினகரன் ஆகிய பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்த்திருந்தோம். எனவே மீண்டும் நாளை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.